ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான மாநாடு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெறவுள்ளது. அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்டு ஓராண்டு நிறைவடைவதையொட்டி இன்று சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை இணைக்கும் ஸ்பேஸ் டாக்கிங் முயற்சியில் இஸ்ரோ இன்று ஈடுபடவுள்ளது. வெனிசுலா அதிபராக திரு நிக்கோலஸ் மதுரோ தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்றுள்ளார். மலேசிய ஓபன் பேட்மிண்டன் தொடரின் அரையிறுதியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை தென்கொரியாவின் கிம் சியோ இணையை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான மாநாடு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெறவுள்ளது. தேசிய போதைப்பொருள் கட்டுப்பாட்டு நிறுவனம் இந்த மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்துள்ளது. வட இந்தியாவின் எட்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்துவது மற்றும் போதை மருந்துகளால் ஏற்பட்டுள்ள தாக்கம் தொடர்பாக இந்த மாநாட்டில் விவாதிக்கப்படவுள்ளது. போதைப் பொருளை ஒழிப்பதற்கான பதினைந்து நாள் இயக்கத்தையும் இந்த நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் திரு அமித்ஷா தொடங்கி வைக்கிறார். மேலும் தேசிய போதைப்பொருள் கட்டுப்பாட்டு நிறுவனத்தின் போபால் மண்டல அலுவலகத்தையும் அமைச்சர் திறந்து வைக்கிறார். போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த மாநிலங்களில் தீவிரமான கண்காணிப்பை மேற்கொள்ள உதவி எண்கள் அடங்கிய மையத்தை அனைத்து மாநிலத்திற்கும் விரிவாக்கும் திட்டத்தையும் அவர் தொடங்கி வைக்கிறார். கடந்த சில நாட்களில் மட்டும் நாடு முழுவதும் நாற்பத்தி நான்காயிரம் கிலோவுக்கும் அதிகமான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் இதன் சர்வதேச சந்தை மதிப்பு இரண்டாயிரத்து நானூற்று பதினோரு கோடி ரூபாய் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்டு ஓராண்டு நிறைவடைவதையொட்டி இன்று சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. மூன்று நாட்கள் நடைபெறும் விழாவில் மாநிலம் முழுவதிலும் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்கின்றனர். கடந்த ஆண்டு இதே நாள் அயோத்தி ராமர் கோவிலில் பாலராமர் சிலை நிறுவப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி உட்பட பல்வேறு மாநிலங்களின் முதலமைச்சர்கள் கலந்து கொண்டனர். கோவில் நிர்மாணிக்கப்பட்டு ஓராண்டு நிறைவடைவதையொட்டி பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதனையொட்டி அயோத்தியில் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் புதுதில்லியில் நேற்று பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பிரயாக்ராஜில் நடைபெறவுள்ள மகா கும்பமேளாவுக்கு பிரதமரின் வழிகாட்டுதல் மற்றும் உத்வேகம் பெருமையின் அடையாளமாக இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். மகா கும்பமேளா புதிய இந்தியாவின் நவீன ஆன்மீகத்தை பிரம்மாண்டமான அளவில் டிஜிட்டல் வடிவில் உலகிற்கு வெளிப்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா நாளை மறுநாள் முதல் அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளது.
புதுதில்லியில் நடைபெற்று வரும் இளம் தலைவர்கள் மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை உரையாற்றவுள்ளார். இந்தியாவின் தலைசிறந்த ஆன்மீக தலைவர்களில் ஒருவரான சுவாமி விவேகானந்தரின் பிறந்தநாளை முன்னிட்டும் தேசிய இளைஞர் தினத்தையொட்டியும் இந்த நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பாரத் மண்டபத்தில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் இந்தியா முழுவதிலுமிருந்து மூவாயிரம் இளம் தலைவர்கள் பங்கேற்கின்றனர். அவர்களுடன் பிரதமர் கலந்துரையாடவுள்ளார். இந்த மாநாட்டையொட்டி நடத்தப்பட்ட கட்டுரைப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் பிரதமர் வழங்கவுள்ளார். இந்தியாவின் தொழில்நுட்பம், நீடித்த வளர்ச்சி, பெண்களுக்கு அதிகாரமளித்தல், உற்பத்தி மற்றும் வேளாண்மை ஆகிய துறைகள் தொடர்பாக இந்த போட்டிகள் நடத்தப்பட்டன. தில்லி சட்டப்பேரவைக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். ஆம் ஆத்மி கட்சி வேட்பாளர்களை ஏற்கனவே அறிவித்துள்ள நிலையில் பிஜேபி மற்றும் காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் வேட்பாளர்களை இறுதிப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளன. பிஜேபி வேட்பாளர்கள் பட்டியலை இறுதி செய்வதற்காக புதுதில்லியில் நேற்று பிஜேபி தேசிய தேர்தல் குழுவின் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பிஜேபி மூத்த தலைவர்கள் திரு நரேந்திர மோடி, திரு அமித் ஷா, திரு ராஜ்நாத் சிங், கட்சியின் தலைவர் திரு ஜே பி நட்டா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள பிஜேபி தலைமை அலுவலகத்திற்கு வருகை தந்த பிரதமர் திரு நரேந்திர மோடி அங்கு திரண்டிருந்த பத்திரிகையாளர்களுக்கு புத்தாண்டு மற்றும் மகர சங்கராந்தி பண்டிகைக்கான வாழ்த்துக்களை தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் பதினைந்தாயிரம் பேர் நியமனம். விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கம். ஒரு கோடி இளையோர் ஐநூறு நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. இருபத்தெட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் பனிரண்டு தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் பதினோரு லட்சத்து பதினோராயிரம் கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென பத்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை இணைக்கும் ஸ்பேஸ் டாக்கிங் முயற்சியில் இஸ்ரோ இன்று ஈடுபடவுள்ளது. கடந்த ஏழாம் தேதி இந்த முயற்சி நடைபெறும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இரண்டு செயற்கைக்கோள்களுக்கு இடையிலான இடைவெளி அதிகமாக இருந்ததாலும் இணைப்புக்கான சரியான திசையில் இரண்டும் பயணிக்காத காரணத்தாலும் அந்த முயற்சி ஒத்திவைக்கப்பட்டது. இரண்டு செயற்கைக்கோள்களுக்கு இடையிலான தூரம் ஐநூறு மீட்டரிலிருந்து இருநூற்று ஐம்பது மீட்டராக குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அவற்றை இணைக்கும் முயற்சியில் இஸ்ரோ இன்று ஈடுபடவுள்ளது. கடந்த மாதம் முப்பதாம் தேதி P S L V sixty rocket மூலம் தலா இருநூற்று இருபது கிலோ எடை கொண்ட இரண்டு செயற்கைக்கோள்கள் விண்ணில் செலுத்தப்பட்டன.
இந்தியாவில் வேளாண்மை, நிதி தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்பட்டு வருவதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். பிரிட்டன் அருகே உள்ள கர்னசே தீவில் நடைபெறும் காமன்வெல்த் நாடுகளின் நாடாளுமன்ற தலைவர்கள் மாநாட்டிற்கான நிலைக்குழு கூட்டத்திற்கு தலைமை வகித்து நேற்று உரையாற்றுகையில் இதனை தெரிவித்தார். அனைவரையும் உள்ளடக்கிய மற்றும் வெளிப்படையான நாடாளுமன்ற செயல்பாடுகளின் அவசியத்தையும் அவர் எடுத்துரைத்தார். நல்லாட்சி நிர்வாகத்திற்கும் நீடித்த வளர்ச்சிக்கும் நாடாளுமன்றத்தின் செயல்பாடுகள் இன்றியமையாதது என்றும் அவர் கூறினார். பருவநிலை மாற்றம், பயங்கரவாதம், சைபர் குற்றங்கள் ஆகியவற்றுக்கு எதிராக உலகளவில் எழுந்துள்ள சவால்களுக்கு தீர்வு காண்பதில் நாடுகளுக்கிடையே ஒத்துழைப்பு அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். மக்களுக்கு வளங்களை பகிர்ந்தளிப்பதிலும் அரசியலை நேர்மறையாக வடிவமைப்பதிலும் தங்களுக்குள்ள பொறுப்பை உணர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். வெனிசுலா அதிபராக திரு நிக்கோலஸ் மதுரா தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்றுள்ளார். கடந்த ஆண்டு நடைபெற்ற அதிபர் தேர்தலில் திரு மதுரா வெற்றி பெற்றார். இதையடுத்து மூன்றாவது முறையாக தொடர்ந்து அடுத்த ஆறு ஆண்டுகளுக்கு அவர் அந்நாட்டின் அதிபராக பதவி வகிப்பார். இந்நிலையில் அதிபர் தேர்தலில் முறைகேடு நடைபெற்றதாக கூறி இந்த தேர்தல் முடிவை அமெரிக்கா, ஸ்பெயின் மற்றும் ஐரோப்பிய நாடாளுமன்றம் ஏற்கவில்லை. அவரது தேர்வு சட்டவிரோதமானது என்று அந்நாடுகள் அறிவித்துள்ளன. தேர்தல் முடிவை அடுத்து வெனிசுலாவிலிருந்து வெளியேறிய அந்நாட்டின் எதிர்க்கட்சித் தலைவர் திரு கோன்சாலஸை அந்த நாடுகள் அதிபராக அங்கீகரித்துள்ளன. பொங்கல் திருநாளை முன்னிட்டு நாமக்கல் ஆட்சியரகத்தில் பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை வரவேற்கும் விதமாக நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ச உமா தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அரசு துறை அலுவலர்கள், ஊழியர்கள் பாரம்பரிய வேட்டி சேலை அணிந்து வந்து பொங்கல் வைத்து இந்த விழாவை கொண்டாடினார்கள். முன்னதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அரசு துறை அலுவலர்கள், ஆண்கள், பெண்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு வண்ண வண்ண கோலங்களை வரைந்தனர். மேலும் பொங்கல் வைக்கும் இடத்தில் வண்ண தோரணங்கள், கரும்புகள் ஆகியவற்றை கட்டி வைத்து புது பானையை அலங்கரித்து சர்க்கரை பொங்கல் வைத்தனர். அப்போது கோலப்போட்டி, லெமன் இன் the spoon, உரியடித்தல், கயிறு இழுக்கும் போட்டி ஆகியவை நடைபெற்றன. போட்டியில் அரசு துறை அலுவலர்கள் மிக ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். நிறைவாக புதுப்பானையில் பொங்கல் வைக்கும் போது பொங்கலோ பொங்கல் என குலவையிட்டு இயற்கையை வழிபாடு செய்து உழவர் திருநாள் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக திரு வி சி சந்திரகுமார் போட்டியிடுவார் என்று அக்கட்சியின் தலைவர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு ஈ வி கே எஸ் இளங்கோவன் காலமானதை அடுத்து அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இந்த தொகுதியில் வேட்புமனு தாக்கல் நேற்று தொடங்கியது. வேட்புமனு தாக்கல் செய்ய இம்மாதம் பதினேழாம் தேதி கடைசி நாளாகும். மலேசிய ஓபன் பேட்மிண்டன் தொடரின் அரையிறுதியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணை தென்கொரியாவின் கிம் சியோ இணையை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இந்திய நேரப்படி இன்று பிற்பகல் மணி ஒன்று நாற்பதுக்கு தொடங்குகிறது. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் தமிழ்நாடு அணி பெங்கால் அணியை வென்றது. ரூர்கேலாவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் தமிழ்நாடு அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் பெங்கால் அணியை வென்றது. இன்று மாலை நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஹைதராபாத் அணி சூர்மா அணியையும் மற்றொரு போட்டியில் தில்லி உத்தரப்பிரதேச அணியையும் சந்திக்கின்றன.
கடந்த ஆண்டு உலகின் சிறந்த ஈட்டி எறிதல் வீரராக இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். விஜய் ஹசாரே கிரிக்கெட் தொடரின் காலிறுதி ஆட்டங்கள் இன்று தொடங்குகின்றன. வதோதராவில் நடைபெறவுள்ள காலிறுதி ஆட்டங்களில் மகாராஷ்டிரா பஞ்சாபையும் கர்நாடகா பரோடாவையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான மாநாடு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெறவுள்ளது. அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்டு ஓராண்டு நிறைவடைவதையொட்டி இன்று சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை இணைக்கும் ஸ்பேஸ் டாக்கிங் முயற்சியில் இஸ்ரோ இன்று ஈடுபடவுள்ளது. வெனிசுலா அதிபராக திரு நிக்கோலஸ் மதுரோ தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்றுள்ளார். மலேசிய ஓபன் பேட்மிண்டன் தொடரின் அரையிறுதியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை தென்கொரியாவின் கிம் சியோ இணையை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.